அனைத்து உறவுகளுக்கும் அன்பான இனிய வணக்கங்களை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நீண்ட இடைவெளிக்கு பின்பு இந்த சேனலூடாக, அதாவது என்னிடம் இப்பொழுது இரண்டு சேனல் இருக்கின்றது. ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கும் Sydney Tamilan என்ற இந்த சேனல். இந்த சேனலை நான் கனகாலமாக உங்களை சந்திக்க முடியவில்லை. அதற்காக உங்களிடம் முதலில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். பலர் எனது பதிவுகளை ஆவலோடு பார்த்து கொண்டிருந்த நீங்கள் திடீரென்று நான் இந்த சேனலை ஆப்ரேட் பண்ணுறதை சில தவிர்க்க முடியாத காரணங்கள்னால இந்த சேனல் நீண்ட காலமாக இயங்கவில்லை. இன்னும் ஒரு சேனலை நான் ஆப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அது சிட்னி ஸ்ரீ என்ற ஒரு தளம். அது வந்து இந்த பதிவு நான் கதைச்ச பிறகு இதுக்கு கீழே உள்ள முதல் கொமெண்ட்டில் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அந்த பதிவை பாருங்கோ, அது தான் இப்போ நான் இயக்கி கொண்டிருக்கும் சிட்னி ஸ்ரீ என்ற ஒரு பதிவு. இப்போ நீங்கள் பதிவு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற Sydney Tamilan என்ற இந்த இதில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீர்கள். மன்னிக்க வேண்டும், ஒரு சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக இந்த Sydney Tamilan என்றதில் நான் தொடர்ந்து பதிவேற்ற முடியாமல் இருக்குது. அதால் தான் நான் அந்த புது சேனல் ஒன்றை ஆரம்பித்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அதில் போட்டுன்னு வரேன். நீங்கள் பலர் என்னுடைய Sydney Tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீர்கள், நீண்ட காலமாக பார்த்து வருகிறீர்கள், ஆதரவு தெரிவித்து வந்திருக்கிறீர்கள், எதிர்பார்த்து காத்திருந்தீங்கள் கனகாலமாக ஒரு சேனலையும் காணலேண்டு என்னோட காண்ற நேரம் கேட்குற நீங்கள் ஸ்ரீ, நீங்கள் இப்போ கனகாலமாக உங்களை காண முடியாமல் இருக்குது அல்லது உங்களோட பதிவுகளை பார்க்க இல்லாமல் இருக்குது, கேட்க இல்லாமல் இருக்குன்னு சொல்லி உங்களுடைய ஆதங்கத்தை தெரிவித்திருந்தீர்கள். அதுக்காக உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட நிறைய பேர், ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய அந்த புதிய சேனலில் வந்து ஒரு கொஞ்சம் பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் நீங்கள் ரெண்டு மூணு சேனலை நினைச்சு கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், பல்வேறு காரணங்கள் இருக்குது. நான் சொல்ல வர என்னென்றால், நீங்கள் சிட்னி ஸ்ரீ என்ற சேனல் தான் இப்போ ஆப்ரேட் பண்ணி கொண்டிருக்கு. அந்த சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இதுக்கு கீழே நான் இப்பொழுது அண்மையில் பதிவு செய்யப்பட்ட சில பதிவுகளை போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணுவதன் மூலம் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை அங்கே பதிவிடுங்கோ. கருத்துக்களை பதிவிடாட்டியும் பரவாயில்ல, என்ன காணைக்குள்ளே சொல்லுங்கோ. நாங்கள் பார்த்து நாங்கள் நீண்ட காலமாக என்ன நடந்தது அதை பற்றி நீங்கள் கன பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். அந்த சிட்னி ஸ்ரீ என்ற சேனல் இதோட இணைச்சிருக்கிறேன். அதை பாருங்கோ. பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை அதில் போடுங்கோ. நான் இப்படி வேறு வேறு பதிவுகள் போடைக்க உங்களுக்கு அதுண்ட தம்ப்நெயில்னு சொல்லக்கூடிய அந்த முன் பக்கத்தை போட்டு விடுறேன். அப்போ நீங்கள் அதில் கிளிக் பண்ணிங்கடா வெறும். சரிதானே? நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம். மறக்காமல் அந்த சிட்னி ஸ்ரீ என்றதை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா தொடர்ந்து வரும். ஏன்னா நிறைய பேர் கிட்டத்தட்ட இதில் பார்த்து கொண்டிருக்கிற 99 வீதமானாக்கள் அந்த புது சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண இல்லை. அது எனக்கு தெரியும். 99 வீதமானாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல. அதில் புது சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்கணும். நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணல. அதை சப்ஸ்கிரைப் பண்ணினால் எனக்கு ஒரு ஆக்கம் ஊக்கமுமாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Okay, thank you very much. நன்றி, வணக்கம், பை பாய்.